பிறருக்கு ஏன் உதவ வேண்டும் கதை அது ஒரு காலை நேரம் தன் மாளிகை உப்பரிக்கையில் கிருஷ்ணரோடு நின்று பேசிக்கொண்டிருந்தான் அர்ஜுனன் வீதியில் நடந்து வருபவர்களை பார்ப்பதும் பேசுவதுமாக இருந்தார்கள் இருவரும் திடீரென்று அர்ஜுனன் கிருஷ்ணா அங்கே பார் என்று ஓரிடத்தை சுட்டி காட்டினான் கிருஷ்ணர் பார்வையை திருப்பினார் அங்கே அந்தனர் ஒருவர் தன் மேல் துண்டை ஏந்தி யாரிடமோ யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார் பார்த்தால் வேதம் கற்றார் போல் தெரிகிறது இவருக்கு ஏன் இந்த நிலை கிருஷ்ணா அதுதான் விதி நம்மால் முடிந்த உதவியை செய்து அவர் நிலையை மாற்ற பார்க்கலாமா முயற்சி செய்து பாரேன் என்றார் கிருஷ்ணர் அர்ஜுனன் ஒரு கணமும் தாமதிக்கவில்லை ஒரு சேவகனை கூப்பிட்டான் அந்த அந்தனரை அழைத்து வர சொன்னான் அந்தனர் வந்தார் சோர்ந்து போயிருந்தார் வயிறு ஒட்டி போயிருந்தது கண்களிலேயே தெரிந்தது அர்ஜுனன் ஒரு பை நிறைய பொற்காசுகளை நிரப்பி அவரிடம் கொடுத்தான் அந்தனர் மகிழ்ந்து போனார் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு வெளியே போனார் அர்ஜுனன் நிறைந்த மனதோடு கிருஷ்ணரை பார்த்து சிரித்தான் அன்று கிருஷ்ண பரமாத்மா சொன்ன விதி அந்தனரை விரட்டியது வீடு செல்லும் வழியில் ஒரு வனம் இருந்தது தனியாக சென்ற அந்தனர் ஒரு திருடனிடம் மாட்டிக்கொண்டார் பொற்காசு பையை பிரிங்கிக் கொண்டு ஓடிவிட்டான் அந்த திருடன் அடுத்த நாள் காலை முதல் நாளைப் போலவே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மாளிகை உப்பரிகையில் நின்று பேசிக்கொண்டிருந்தார்கள் ஓரிடத்தை பார்த்து அர்ஜுனன் அதிர்ந்து போனான் அங்கே முதல் நாள் பார்த்து அதே அந்தனர் யாரிடமோ அன்றைக்கும் யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார் சேவகனை அழைத்து அவரை அழைத்து வர சொன்னான் அர்ஜுனன் விசாரித்தான் என் தலையெழுத்து அப்படி இருக்கிறது நான் ஒரு அதிர்ஷ்டக்கட்டை அதுதான் உங்களிடம் வாங்கிய பொற்காசு கூட கொள்ளை போய்விட்டது கண்களில் நீர் துளிக்க சொன்னார் அந்தணர் அர்ஜுனனுக்கு அவர் பேசியதை கேட்டு இரக்கம் சுரந்தது விலை உயர்ந்த வைரம் ஒன்றை எடுத்து அவரிடம் கொடுத்தான் அந்தனரே கவனம் இந்த முறையாவது இந்த வைரத்தை வைத்து புத்திசாலித்தனமாக பிழைத்து கொள்ளும் வழியை பாரும் அவர் நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி போனார் இந்த முறை இருட்டுவதற்கு முன்னரே வீடு திரும்ப முடிவு செய்தார் இந்த வைரத்தை எப்படி விற்கலாம் யாரிடம் விற்கலாம் இதை வாங்கும் அளவுக்கு நம்மூரில் வியாபாரிகள் இருக்கிறார்களா ஏனென்றால் அர்ஜுனன் கொடுத்ததாயிற்றே என்றெல்லாம் யோசனை செய்தபடி நடந்து போனார் அவர் வீட்டுக்கு வந்தபோது வீட்டில் யாரும் இல்லை அந்தனருக்கு இப்போது அந்த வைரத்தை எங்கே ஒழித்து வைப்பது என்கிற சங்கடம் அவர் வீட்டில் பாதுகாப்பான பெட்டிகளோ அலமாரிகளோ இல்லை அப்பொழுது தான் ரொம்ப நாள்களாக பயன்படுத்தாத ஒரு மண்பானை இருப்பது நினைவுக்கு வந்தது அதில் வைரத்தை ஒளித்து வைப்பது தான் பாதுகாப்பு என்று நினைத்தார் அந்தனர் அந்த பானைக்குள் வைரத்தை போட்டு வைத்தார் அன்று இரவு நன்றாக உறங்கியும் போனார் அடுத்த நாள் காலை அந்தனருக்கு முன்னதாகவே எழுந்து கொண்டாள் அவரின் மனைவி ஒரு பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு நீர் எடுக்கச் சென்றாள் திரும்பி வரும் வழியில் ஓரிடத்தில் கால் தடுக்கி பானையை கீழே போட்டு விட்டாள் பானை உடைந்து போனது அப்போது அவளுக்கு வீட்டில் இருக்கும் பழைய பானை நினைவுக்கு வந்தது வீடு திரும்பியவள் கணவர் வைரத்தை போட்டு வைத்திருந்த பானையை எடுத்துக்கொண்டு திரும்பவும் ஆற்றை நோக்கி சென்றார் பானையை கழுவதற்காக தண்ணீருக்குள் அவர் பானையை அழுத்த அதற்குள் இருந்த வை தண்ணீருக்குள் விழுந்துவிட்டது மூன்றாம் நாள் அதே அஸ்தினாபுரம் அன்றைக்கும் அந்தனர் யாசகம் கேட்பதை பார்த்து துரித்து போனான் அர்ஜுனன் அவரை அழைத்து விசாரித்தான் அவர் நடந்ததை சொன்னார் இந்த முறை அர்ஜுனனை கொண்டார் கிருஷ்ணர் இரண்டு செப்பு காசுகளை எடுத்து அந்தனரிடம் கொடுத்தார் போய் வாருங்கள் ஐயா என்று அனுப்பி வைத்தார் கிருஷ்ணா பொற்காசுகளாலும் வைரத்தாலும் மாற்றி அமைக்க முடியாத இவரின் வாழ்க்கையை இந்த செப்பு காசுகள் மாற்றிவிடப் போகிறதா எனக்கு நம்பிக்கை நம்பிக்கையில்லை என்ற அர்ஜுனன் பொறுத்திரு என்றார் கிருஷ்ணர் அந்தனர் மாளிகையிலிருந்து வெளியே வந்தார் அவருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை அவருக்கு மனம் ஒரு பக்கம் உறுத்தியது ஒருவேளை கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நான் பொய் சொல்கிறேன் என்று நினைத்திருப்பார்களோ என்றெல்லாம் எண்ணம் ஓடியது கால் போக்கில் நடந்தார் அந்தனர் ஆற்றங்கரையோரம் ஆற்று நீரில் ஒருவன் தூண்டில் போட்டுக்கொண்டிருப்பதையும் கொண்டிருப்பதையும் அப்போது தான் ஒரு அழகான மீன் அதில் மாட்டிக்கொண்டதையும் பார்த்தார் உடனே அவனிடம் ஓடினார் எம்பா அந்த மீனை விட்டுடுறேன் பாவம் அழகாக இருக்கு என்றார் சரிங்க ஐயா இந்த மீனை விட்டுடுறேன் எனக்கு நீங்கள் என்ன தருவீங்க அந்தனர் தன்னிடம் இருந்த இரண்டு செப்பு காசுகளை கொடுத்தார் அவன் மீன் அவரிடம் கொடுக்க வாங்கி ஆற்றுக்குள் எரிந்தார் அந்த வேகத்தில் அதுவரை மீனின் தொண்டையில் மாட்டிக்கொண்டிருந்த ஏதோ ஒன்று எகிரி கரையில் வந்து விழுந்தது அந்தனர் அதை எடுத்து பார்த்தார் அவர் முதல் நாள் பானைக்குள் பத்திரப்படுத்திய அதே வைரம் அவர் மகிழ்ச்சியில் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் கண்டு என்று சத்தம் போட்டார் அந்த பக்கமாக வந்த திருடன் அவரிடம் எடுத்தவன் அவர் போட்ட சத்தத்தில் போனான் என்ன நினைத்தானோ தெரியவில்லை அவரிடம் திருடிய பொற்காசு பையை அவரிடமே கொடுத்துவிட்டு தன் வழியே போனான் மறுநாள் காலை அந்தனர் அர்ஜுனனை தேடி போய் நடந்ததை சொன்னார் மறுபடியும் நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி போனார் அவர் போனதும் அர்ஜுனன் ஆச்சரியத்தோடு கேட்டான் கிருஷ்ணா இதெல்லாம் என்ன அது ஒன்றுமில்லை அந்தனருக்கு பொற்காசுகளும் வைரமும் கிடைத்த போது அவர் அவரைப் பற்றியும் அவருடைய தேவைகளை பற்றியுமே யோசித்துக் கொண்டிருந்தார் அவரிடம் இரண்டே இரண்டு செப்பு காசுகள் மட்டும் இருந்தபோது இன்னொரு உயிரைப் பற்றி நினைத்தார் அந்த எண்ணம் தான் அவருக்கு உதவியது